சமூக ஊடகத்தில் ட்ரெண்டான ஒரு கிராமம். அதன் விளைவால் ரூபாய் பத்து கோடி ஒதுக்கீட்டில் மேம்படுத்தப்படும் ஒரு பிரம்மாண்ட அணை. பிளவக்கல் பெரியாறு அணையின் பொறியியல் சிறப்பு மற்றும் பின்னணி என்னவென்று பார்க்கலாம். இந்த அணை விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகில் கட்டப்பட்டது. தென் தமிழகத்தின் நீர்ப்பாசன தீர்வில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த அணைக்கு இரு நீர்த்தேக்கங்கள் உண்டு. பெரியார் அணை மற்றும் கோவிலார் அணை. இதன் மொத்த கொள்ளளவு சுமார் முன்னூத்தி இருபத்தைந்து மில்லியன் கன அடி ஆகும். இதன் பிரதான நோக்கம் மேற்கு தொடர்ச்சி மலையின் நீரை திருப்பி நாற்பதுக்கும் மேற்பட்ட பாசன கண்மாய்கள் மூலம் விருதுநகர் மாவட்ட விவசாயத்தை செழிக்க வைப்பதே. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காலத்தில் நீர் மேலாண்மை இங்கு மிக அவசியம். உபரி நீர் திறக்கும் போது அணையின் உறுதித்தன்மையும் நீர் அளவும் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. எங்க ஊரு தனி ஐலாண்டுங்க அப்படின்னு ட்ரெண்டான கூமாபட்டி கிராமம் இந்த அணைக்கு பக்கத்துல தான் இருக்கு. சமூக ஊடகங்கள் வாயிலாக எழுந்த கோரிக்கைக்கு பிறகுதான் தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த அணை பூங்காவை மேம்படுத்த ரூபாய் பத்து கோடி நிதி ஒதுக்கி அரசாணை வெளியிட்டது.